அவரை அதிகம் நாங்கள் ஒலிப்பதிவில் சந்திக்க மாட்டோம், அவர் வரமாட்டார். இருந்தாலும் சிறுவயது முதல் அவர் எழுதிய பாடல்களை கேட்டு கேட்டு வளர்ந்து அந்த பாடல்களில் ஒரு பைத்தியமே பிடித்து விட்டது. இரவில் உறக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட அந்த பாடல் வரிகளும் அதனுடைய இசை கோர்ப்பும் எனக்கு மனப்பாடமாக தெரியும். அவர் என்னிடம் ஒரு தனிப்பட்ட அன்பு வைத்திருந்தார். அவர் கையொப்பமிட்டு சுமார் 40 புத்தகங்கள் எனக்கு அனுப்பினார், படியுங்கள் என்று. நிறைய அவருடைய புத்தகங்கள் படித்திருக்கிறேன். அதேபோல் அவரால் எழுதப்பட்ட, மிகவும் அருமையாக எழுதப்பட்ட ஒரே பாடகி என்ற ஒரு பெருமை எனக்கு கிடைத்தது. அப்பொழுது வார பத்திரிகை ஒன்றில் என்னை பற்றி விரிவாக எழுதிவிட்டு எனக்கு காலை 6:30 மணிக்கு தொலைபேசியில் என்னை அழைத்து, அம்மா இந்த வாரம் உங்களை பற்றி எழுதியிருக்கிறேன், வாங்கி படித்துவிட்டு எனக்கு நீங்கள் ஃபோன் செய்யுங்கள் என்று சொன்னார். அதை வாங்கி படித்துவிட்டு எனக்கு ஏதோ பெரிய மகுடம் வைத்தது போல் இருந்தது. அப்படி எழுதியிருந்தார் என்னை பற்றி. அதை என் வாழ்க்கையில் நான் பெற்ற பெரிய பேராக நான் கருதுகிறேன்.